ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா, அம்மா வீட்டில் இருக்கேன். அம்மாவோட புடவைங்களெல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன். பட்டு புடவைங்க, அம்மாவோட கல்யாண புடவை, இதெல்லாம் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இது எல்லாமே அந்த காலத்து பட்டு புடவை. அம்மா கட்டுறதே இல்லை, எங்களுக்கும் அது கட்ட ஒரு மாதிரி இருக்குது. பெரிய பெரிய பார்டர் வச்சு ஒரு மாதிரி, மேலே ஃபுல்லாக பட்டு புடவை, அதுக்கப்புறம் கீழே சும்மா சிம்பிளான புடவை தான். இந்த புடவையும் அம்மா கட்டுறதே இல்லை. இதெல்லாம் புது புடவை ரெண்டு, அந்த பக்கம் ஒன்று இருக்குது. பீரோ ஃபுல்லாக கஜ கஜன்னு இருக்குது. கரெக்டாக எடுத்து வச்சு கொடுக்க சொல்கிறாங்க, இன்னும் நான் எடுத்து வச்சு கொடுக்கல. கீழேயும் வெயிட்லெஸ் புடவை இந்த மாதிரி நிறைய கீழே இருக்குது. இந்த பக்கம் தம்பியோட சரட்டெல்லாம் இருக்குது. இன்னொரு பீரோவிலையும் ஃபுல்லாக இருக்குது. அதெல்லாம் பழைய துணி. இவ்வளோதாங்க அம்மாவோட பட்டு புடவை. அம்மாவோட முகூர்த்த புடவை அதான் மெரூன் கலரில். அது எடுக்கலை நான், அப்படியே சும்மா வீடியோ எடுத்திருக்கேன். இது ஒரு புது புடவை, இளம்பிள்ளையில் எடுத்துகிட்டு வந்தோம். சேரீ ரேட்டு ரொம்ப கம்மி, சூப்பராக இருக்குது, ரொம்ப விலையும் கம்மி. இந்த புடவையெல்லாம் பாருங்கள், வெறும் முந்நூற்றி ஐம்பது மட்டும். இது நானூறுரூவா இந்த புடவை, சூப்பராக இருக்குது. அம்மாவுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். அம்மாவோட முகூர்த்த புடவை தான். இல்லை சென்டரில் இருக்குது, நல்லாயிருக்கும். Thank you வாட்சிங்.